இந்த வேதாளத்தை இழுத்துக் கொண்டு வருவது மிகவும் சிரமமாக இருந்தாலும் இது கூறும் ஒவ்வொரு கதையும் நன்றாகத்தான் உள்ளது என்று மனதில் நினைத்து கொண்டான் விக்ரமாதித்தன். அப்படியா சங்கதி? நீ நினைப்பது எனக்கு தெரியும் ராஜனே. கதைக்குள் போவோமா என்றது வேதாளம். சிவபெருமானின் இருப்பிடத்தில் ஒன்றாகிய வாரணாசி நகரத்தில் விந்தையன் என்ற அந்தணன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் அரசனால் கௌரவிக்கப்பட்டு ஏராளமான செல்வத்தை பெற்றிருந்தான். லாவண்யவதி என்ற அழகிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். திலோத்தமை போன்ற அப்சரைகள் பூமியில் பிறந்திருந்தால் எப்படி இருப்பார்களோ அந்த அளவுக்கு அழகானவள் லாவண்யவதி. வசீகரமான தோற்றத்தை பெற்றவள். அவளுக்கு நிகர் அவளே என்று கூட சொல்லலாம். ஒரு நாள் இரவு விந்தையன் தன் மனைவியுடன் மாளிகையின் உப்பரிகையிலே படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான். அந்த சமயம் மதனவேகன் என்ற ராஜகுமாரன் ஒருவன் ஆகாச மார்க்கமாக போய்க் கொண்டிருந்தான். அவன் பூலோகத்தை சுற்றி பார்த்து கொண்டிருந்த போது லாவண்யவதியை பார்த்து விட்டான். அவளின் அழகில் மயங்கியவன் விமானத்தை கீழே இறக்கினான். அவளை அப்படியே தூக்கி கொண்டு ஆகாய மார்க்கமாக பறந்து சென்றான். கண் விழித்து பார்த்தபோது தன் பக்கத்தில் இருந்த மனைவியை காணவில்லை. பதட்டமடைந்த விந்தையன் எங்கே போயிருப்பாள்? நடு இரவில் எங்கு சென்றிருப்பாள்? ஒருவேளை அவளுக்கு என் மீது கோபமா என்று பலவாறாக சிந்தித்தான். என் உள்ளத்து அன்பை அறிவதற்காக அவள் ஒளிந்து கொண்டிருக்கிறாளா அல்லது வேடிக்கை செய்கிறாளா என்று யோசித்து கொண்டே குறுக்கும் நெடுக்கும் நடந்து மாளிகை முழுவதும் தேடினான். தோட்டத்திலும் அவளை தேடினான். எங்கு தேடியும் அவளை காணவில்லை. இரவு முழுவதும் அவன் தூங்கவே இல்லை. அவளை காணாத வருத்தத்தால் மனம் நொந்து அவதிப்பட்டான். மறுநாள் பொழுது விடிந்தது. ஆனால் அவன் மனதை கவ்வியிருந்த இருள் அகலவில்லை. பொழுது ஏற ஏற அவன் வருத்தமும் அதிகமானது. உற்றார் உறவினர் அவனை தேற்றியும் அவன் மனைவியின் பிரிவால் கிடந்து வாடினான். இந்த இடத்தில் அவள் நின்றாள். இங்கே அவள் தன்னை அலங்கரித்துக் கொண்டாள். இந்த இடத்தில் அவள் தன்னுடன் விளையாடினாள் என்று வீட்டின் ஒவ்வொரு பகுதியிலும் அலைந்து திரிந்து புலம்பினான். அவள் ஒன்றும் இறந்துவிடவில்லை. ஆகவே உன்னை எதற்காக கஷ்டப்படுத்திக் கொள்கிறாய்? நீ உயிருடன் இருந்தால் எப்படியாவது அவளை கண்டுபிடித்து விடலாம். தைரியமாக இரு. அவளை தேடி கிளம்பு என்று உறவினர்கள் அவனை தேற்றினர். தன்னிடமுள்ள சொத்துக்கள் முழுவதையும் தானம் செய்துவிட்டு புண்ணிய இடங்களுக்கு சென்று வருவோம். அங்கு என் மனைவியை ஒருவேளை சந்திக்கலாம் என்று முடிவு செய்தான். தன் மனைவியை தேடி அலைவதற்காக நாட்டை விட்டு கிளம்பினான் விந்தையன். அவன் அவ்வாறு அலைந்து திரிந்து வந்தபோது கடுங்கோடை காலம் வந்தது. வெயில் உக்கிரமாக இருந்தது. வீசும் காற்று நெருப்பை கக்கி வீசியது. குளம் குட்டைகளில் நீர் வற்றி அடித்தளம் வெடித்து கிடந்தது. சாலையோர மரங்கள் காய்ந்து கருகி பட்டை வெடித்து இலையில்லாமல் காட்சியளித்தன.
தன் மனைவியின் பிரிவு, பசி, தாகம், வழிநடைக் களைப்பு இவற்றால் உருக்குலைந்து போயிருந்தான் விந்தையன். அப்போது ஊருக்குள் நுழைந்தான். அங்கு பத்மநாபன் என்ற ஓர் அந்தணன் அன்னதானம் செய்து கொண்டிருந்தார். பலரும் அவர் வீட்டிற்குச் சென்று சாப்பிடுவதை விந்தையன் பார்த்தான். அவ்வீட்டின் வாசலை அடைந்து வாசற்படியிலேயே சாய்ந்து மௌனமாக நின்றிருந்தான். இதைக் கண்ட பத்மநாபனின் மனைவி ஐயோ பாவம் என்று இரக்கப்பட்டு பால், நெய், சர்க்கரை ஆகியவை சேர்த்து சமைத்திருந்த அன்னத்தை ஒரு பாத்திரம் நிறைய எடுத்து வந்து அவனிடம் கொடுத்தாள். இதை சாப்பிட்டு பசியாறுங்கள் என்றாள். அவனும் பாத்திரத்தை வாங்கிக் கொண்டு குளக்கரைக்கு வந்து சேர்ந்தான். ஓர் ஆலமரத்தடியில் உணவை வைத்துவிட்டு குளத்திலிறங்கி கை கால் முகம் கழுவிக் கொண்டு வந்தான். இதற்குள் பருந்து ஒன்று தன் அலகாலும் கால் நகங்களாலும் கருநாகம் ஒன்றை பிடித்துக் கொண்டு அந்த மரத்தின் கிளையில் வந்து அமர்ந்தது. பருந்தின் காலால் மிதிபட்டுக் கிடந்த அந்த கருநாகம் விஷத்தை கக்கியது. அந்த விஷம் விந்தையன் கொண்டு வந்த உணவில் விழுந்தது. அதை கவனிக்காமல் விந்தையன் சோறு முழுவதையும் சாப்பிட்டு விட்டான். விஷத்தின் வேகம் அவன் உடலுக்குள் கலந்து அவதி கொடுக்க ஆரம்பித்தது. விதி ஒருவனுக்கு சதி செய்ய ஆரம்பித்தால் உலகத்தில் எல்லாமே விரோதமாகிவிடும். அதைப்போலத்தான் இந்த சோறும் எனக்கு விஷமாக வந்து வாய்த்தது என்று கதறி அழுதான். விஷத்தின் கொடுமை பொறுக்க முடியாமல் அவன் தள்ளாடியபடியே அன்னமிட்ட பத்மநாபன் வீட்டிற்கு வந்து சேர்ந்தான். அங்கு பத்மநாபனின் மனைவியிடம், நீங்கள் கொடுத்த சோறு எனக்கு விஷமாகி விட்டது. அந்த விஷத்தை போக்க வைத்தியனை அழைத்து வாருங்கள். இல்லாவிட்டால் இந்த சாபம் உங்களைத்தான் சாரும் என்றான். இதை கேட்டு சுதாரிப்பதற்குள் விந்தையன் தன் கண்களை மூடி உயிரை விட்டான். உடனே பத்மநாபன் தன் மனைவியின் மீது இந்த பழியை சுமத்தினான். அவளை வீட்டை விட்டே துரத்திவிட்டான். இவ்வாறு வேதாளம் கதையை முடித்தது. விந்தையன் இறந்த பழி இங்கு யாரை சாரும் என்று கேள்வி கேட்டது. பருந்து தன் ஆகாரத்தை தானே வேட்டையாடி சாப்பிட்டது. அது பருந்தின் இயல்பு. பத்மநாபனும் அவன் மனைவியும் பசி என்று வருகிறவர்களுக்கு உணவிட்டு வந்தனர். அப்படித்தான் விந்தையனுக்கும் உணவிட்டனர். இது தர்மத்தின் இயல்பு. யாரும் இதில் குற்றவாளி அல்ல. தற்செயலாக நிகழ்ந்த உயிர்கொலையில் யார் மீதாவது குற்றம் சுமத்த நினைப்பவர்கள் மீதுதான் பழி வந்து சேரும் என்று விக்ரமாதித்தன் பதில் கூறினான். உடனே வேதாளம் முருங்கை மரம் ஏறியது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தெனாலிராமன் கதைகள், திகில் கதைகள், பரமார்த்த குரு கதைகள், திருக்குறள் மற்றும் அதன் விளக்கம், 1001 இரவுகள் கதை, அல்லாவுதீனும் அற்புத விளக்கும் கதை, விக்ரமாதித்தன் வேதாள கதை, இன்னும் பல கதைகளை பதிவிட்டு வருகிறேன். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். கதைகளை கேளுங்கள். நன்றி நண்பர்களே.